பொய் சொன்னாலே தானா பீப் சவுண்ட் வரும். உங்களுக்கு டவுட் இருந்தா பொய் சொல்லி டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓகே. கோயம்புத்தூர்ல பீச் இருக்கு. நைன்டி கிட்ஸ்க்கு பொண்ணு கிடைக்கிறது ஜுஜுபி. அட சூப்பரா இருக்கே. சூப்பர் ஸ்டார் ஒரு சர்ச் ஃபாதர். அட சூப்பர். தாமரை தமிழ்நாட்டில்.
ஏன் ஏதாவது உண்மையை சொல்லி செக் பண்ணி பாருங்க.
நான் இது வரைக்கும் யாரையும் லவ் பண்ணதில்ல.
பேட்டரி டவுன் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க. பீப் சவுண்டே வர மாட்டேங்குது பாருங்க.
ஏன் என்னாச்சு?
எப்படிங்க ஒருத்தர் லவ்வே பண்ணாம இருக்க முடியும்?
அட நிஜமாதாங்க, நான் யாரையும் லவ் பண்ணதில்ல. ஆக்சுவலா என்ன நிறைய பேர் லவ் பண்ணாங்க. ஸ்கூல்ல ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கேன். என்ன யாரும் லவ் பண்ணதில்ல, நானும் யாரையும் லவ் பண்ணதில்ல.
லவ்வே பண்ணாம எப்படிங்க வாழ முடியுது?
பழகிருச்சுங்க.
பார்க்கு, பீச், தியேட்டர்னு இருக்க ஊர்ல எப்படிங்க யாரையுமே பார்த்து எதுவுமே தோணலையா?
தோணல.
இவங்கள மாதிரி ஒருத்தவங்களை லவ் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு யாரையுமே தோணுது இல்லையா?
தோணல. இப்ப எதுக்கு சுத்தி சுத்தி லவ் லவ்னு இருக்கீங்க? நீங்க யாரும் லவ் பண்றீங்களா?
What? No no. Okay, just one time in school. ஸ்கூல்ல ஒரு வாட்டி, காலேஜ்ல ஒரு வாட்டி. ஒன் சைடு நாலு வாட்டி, டபுள் சைடு ஆறு வாட்டி, மொத்தம் பத்து வாட்டி.
இத்தனை பேர் எதுக்குங்க பிரேக்கப் பண்ணாங்க?
நோ நோ, நான் தான் பிரேக்கப் பண்ணேன். அதெல்லாம் எப்பவோ நடந்தது. இப்போ நடந்த பிரேக்கப் இல்ல. ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு. போன வாரம் தான் பிரேக்கப் பண்ணேன். இப்போ I'm fine. நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன். எங்க வீட்ல யாருக்கும் தெரியாது, தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் தெரியும். எங்க வீட்ல எல்லாருக்குமே தெரியுங்க. உங்க வீட்ல சொல்லிடாதீங்க.